தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மாநில மன்றம் மற்றும் பிஷப் ஹீபர் கல்லூரியின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து துறை இணைந்து 5 நாட்கள் சிறுதானியம் சார்ந்த அடுதல் மற்றும் மிட்டாய் வகைகள் செய்முறை பயிற்சி திட்டம் ஜூன் 24 முதல் ஜூன் 28 வரை குமாரவயலூரில் சுய உதவிக்குழு மற்றும் இல்லத்தரசிகளுக்காக நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமினை பிஷப் ஹீபர் கல்லூரியின் விரிவாக்க பிரிவு dean doctor Anand Idiyan, doctor Ravi, doctor Rajeshkumar, doctor Nelson Jothivel, Kumaravayalur panchayat உறுப்பினர் திருமதி நித்யா மற்றும் உணவு ஊட்டச்சத்து துறையின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த வகுப்பில் பேக்கிங் செய்முறை பற்றிய அடிப்படை புரிதல், பயன்படுத்தும் பொருட்கள், கருவிகள், தயாரிப்பு நிலைகள் பற்றிய தெளிவான விளக்கங்கள் வழங்கப்பட்டது. மேலும் செய்முறை விளக்கங்களுடன் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி பலருக்கும் நல்வாய்ப்பாக அமையும் என பங்கேற்பாளர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம், ரமணி என் பேர். பாரதி நகரில் இங்கே தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பாக பிஷப் ஹீபர் கல்லூரி எங்கள் கிராமத்தை தத்தெடுத்து இங்கே கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து துறை சார்பாக வந்து எங்களுக்கு கேக் பேக் பண்ண, பிஸ்கெட் பேக் பண்ணுறதுக்காக கிளாஸ் அரேஞ்ச் பண்ணி இங்கே சொல்லிக் கொடுக்க வந்திருந்தாங்க. அதில் நாங்கள் எப்படி கற்றுக்கணும், அதை எப்படி பயனுள்ளதாக மாற்றணும் அப்படிங்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் சொன்னாங்க. இதனால் எங்கள் பிள்ளைங்களுக்கோ இல்லை எங்கள் வீட்டில் இருக்க தம்பி தங்கச்சிங்களுக்கோ அவங்களுக்கு கேக் செய்யணும், பர்த்டே வருது, ஃபங்க்ஷன் வருது, எதுனாலும் எங்களால் செஞ்சு தர அளவுக்கு திறமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதை நாங்கள் சேல்ஸ் பண்ண எப்படியெல்லாம் அதை எங்கிட்டு போய் விற்க முடியும், எங்களால் எப்படி என்னால் முடியலை அப்படின்னா அதுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரேன், அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்லி அதுக்கு தனியாக ஸ்பெஷலாக மேம் வர வச்சு அவங்களையும் வச்சு எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஆன்லைன் ப்ராடக்ட் மூலமாக எப்படி ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம், இதை எப்படி உங்கள் ஊருக்குள்ளேயே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் விற்றுக்கலாம், இல்லை ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோலாம் எங்களால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லா ஹெல்ப் எல்லாத்த பற்றியும் அவங்க எங்களுக்கு மேம் வந்து தெளிவாக சொன்னாங்க. இதனால் எங்களால் படித்தவங்க படிக்காதவங்க அப்படி தான் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும் அந்த மாதிரி எந்த எதுவும் ரூல்ஸும் சொல்லாமல் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாரும் இயல்பாக வந்து அவங்களால எங்கள் எல்லாருக்கும் எப்படி புரிஞ்ச மாதிரி தமிழ்லையே எப்படி எங்களால் புரிஞ்சுக்க முடியும், சாதாரண மக்கள் எப்படி புரிஞ்சுட்டு பேசுவாங்க, அவங்க இயல்பு வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி அதில் எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு பயனுள்ளதாக சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு புரிஞ்சது, எனக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு புரியும். அதே சமயம் படிக்காத எங்கள் அம்மா அப்பாவுக்கும் புரியாது, அவங்களும் வந்தாங்க, அவங்களுக்கு புரிஞ்சால் எப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் எந்த இப்படி தான் ரூல்ஸ், இப்படி தான் நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு எந்த இதுவும் பாகுபாடு காட்டாமல் எல்லா மக்களுக்கும் இயல்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனால எங்கள் கிராமத்தில் எல்லா மக்களும் பயனடைகிற விதத்தாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பயனுள்ளதாக மாற்றி எங்கள் எல்லா மக்களையும் பயன்பெற வச்சுருக்காங்க. கிராமப்புற மக்கள் இவங்களால எதுவும் செய்ய முடியாது, விவசாயம் மட்டும்தான் பண்ண முடியும், வெளியெல்லாம் போக முடியாது, இவங்க வந்து வெளியே போய் நிற்கணும் அப்படின்னா அவங்களுக்கு படிப்பு தேவையாக இருக்கும். படிப்பு இல்லாத எங்களை அம்மா அப்பா மாதிரி மக்களுக்கெல்லாம் இது வந்து பயனுள்ளதாக மாற்றி கொடுத்துருக்காங்க. வாழ்வாதாரத்தை திறம்பட மேம்படுத்தி தந்திருக்காங்க. Thank you.